பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய ஆசியோடு மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ஆர்ஐ அவருடைய ஆசியும் ஆதரவோடும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி, மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டாஜி மற்றும் புதுவை மாநில மக்களின் ஆதரவோடு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளராக புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றேன். மக்களும் இளைஞர்களும் அனைத்து தரப்பு மக்களும் மிக பெருத்த ஆதரவை தொடர்ந்து எனக்கு கடந்த காலங்களிலே வழங்கியிருக்கின்றார்கள். அதே ஆதரவை இப்பொழுது அவர்கள் வழங்குவோம் என்று தொடர்ந்து என்னிடத்திலே அவர்கள் உத்தரவாதம் தெரிவித்திருக்கின்றார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளராக மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் இந்த நாட்டினுடைய பாரத பிரதமராக வருவதற்கு புதுவை மாநில மக்கள் அனைவரும் எனக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக நான் பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்ற பொழுது புதுவை மாநிலத்தின் நிலுவையில் உள்ள அத்தனை திட்டங்களையும் இந்த மாநிலத்திற்காக கொண்டு சேர்ப்பதற்கும் புதுவைக்கு தேவையான நிதியை பெற்றுத்தருவதற்குமான நடவடிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே நான் அதை சரியான முறையிலே சரியாக செய்து கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஏனென்றால் முப்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் என்னிடத்திலே இருக்கின்றது. அதை பயன்படுத்தி பல்வேறு பதவிகளிலே இருந்து புதுவை மாநிலத்தினுடைய அரசினுடைய பல்வேறு பதவிகளிலே நிர்வகித்திருக்கின்றேன். அதிலே அதனுடைய அனுபவங்களை வைத்து எதிர்காலத்தில் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக புதுவை மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு மாநிலத்திற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே நான் கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன். எனவே புதுவை மாநில மக்கள் அத்துணை பேரும் என்னுடைய மன திறம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேட்பாளர் நமச்சிவாயம், நமது வேட்பாளர் நமச்சிவாயம், நமது வேட்பாளர் நமச்சிவாயம்.
நன்றி, நன்றி. பார்த்துங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாலாம் கொஞ்சம்.
நான் பார்த்துக்கிறேன், நீங்க பண்ணுங்க.